ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஏப்ரல் மாத பலன். ஏப்ரல் மாதம் பலன் தான். ஆனா ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாறப்போகுது அதற்கான பலன் தான் இந்த பலன். ஏன்னா அஞ்சு கிரகம் ஒரே இடத்துல இருக்குங்க. அஞ்சு கிரகம் சேர்ந்த இணைவு உங்க வாழ்க்கையை நிறைய பேருக்கு மாற்றும். ஏன்னா ராகு சனி பகவான் சேர்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு மனுஷனை கொண்டு போகும். அதனாலதான் இந்த பதிவு நான் போடுறேன். ஏன்னா ஏப்ரல் மாசம் பதிமூணு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் மாதத்துல நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்ப எல்லாத்துக்குமே நிறைய ஒரு நல்ல பலன் இருக்கு. அது பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, இதுக்கான ஒரு பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இதுலயுமே பாருங்க, கன்னி ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசிட்டு அதிகமா இருக்கும். இந்த ராசியே பாருங்க, ஒருத்தரை கவரக்கூடிய குணம் இருக்கும். ஒரு ஆக்டிவிட்டா சுறுசுறுப்பா இருப்பாங்க கன்னி ராசி மட்டும். எப்படி இருப்பாங்க? நல்லா ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த கன்னி ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா புத்திசாலி குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே பாருங்க கன்னி ராசிக்கு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, எப்போதுமே வேலை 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 உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ஆனா வாழ்க்கையில நிறைய ஒரு போட்டி போராட்டம் தாண்டி தான் வருவாங்க. ஆனா எப்படிதான் ஜெயிச்சிருவாங்க. கன்னி ராசி புத்திசாலியா இருப்பாங்க. ஆளுக்கத்தால தன்னை மாத்திக்கிற குணமும் புத்திசாலி குணமும் டேலண்டான குணமும் கன்னி ராசி கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. உங்க விதிஜாதத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. விதிஜாதத்தை பார்த்துட்டு நீ பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த மந்திரி பலன் பேசினாவே பாருங்க, உங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, எதுவும் தசாபுத்தி இந்த மாசத்துல எதுவும் மாறுதான்னு பார்த்து. நம்ம ஏன் பொது பலன் பொது பலன் கொடுக்கணும்? சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு பலனுங்க, ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம்.
இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் இடத்துல பாருங்க, கரெக்டா அஞ்சு கிரகம் இருக்குங்க. சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, அஞ்சு கிரகம் ஒரே பாவத்துல ஏழாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வாங்க. ஒரு சிலதுக்கு அப்புறம் சூரிய பகவான் ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் எட்டாம் பாவத்துக்கு வருவார். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இப்ப வக்ர நிவர்த்தியாகி சூப்பரா சஞ்சாரம் செய்றாரு. பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். பொதுவா பாருங்க, இந்த காலகட்டம் பாருங்க, கன்னிராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். கன்னிராசிக்கு இந்த ஏப்ரல் மாசம் நல்லதா நடக்கும், கெட்டது நடக்காது. ஏன் நல்லது நடக்குங்கிற ஃபர்ஸ்ட் வார்த்தையை நான் சொல்றேன்னா, புதன் பகவான் ஏழாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப வக்ரன்னா ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ஒரு விஷயத்த வேகமா போறோம்னா வேகமா போனா சீக்கிரம் போயிடுவோம். ஸ்லோவா போனா எப்படி போக முடியும்? மெதுவாக நகர்ந்து போகுது. சூரியனுடைய கதிர்வீச்சுல புதன் மெதுவாக நகர்ந்து போனார். அப்ப ஒரு மாசம் ரெண்டு மாசமா பாருங்க, எந்த ஒரு காரியமுமே மெதுவா தான் நடந்துச்சு கன்னிராசிக்கு. வேலையா இருக்கட்டும், பொருளாதார வருமானம் எத்தனை பேருக்கு தடைப்பட்டுச்சுன்னு கேட்டு பாருங்க. எனக்கு சேமிப்பே இல்லை, வருமானமே சரியா இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இட பிரச்சனை இருந்துச்சு, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு, நண்பர்கள் பழக்க வழக்க சம்பந்தப்பட்டதுல ஒரு பிரச்சனை இருந்துச்சு, நிரந்தரமா நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு ஒரு மன வருத்தம் இருந்துச்சு. ஆனா இப்ப சனி பகவான் இப்ப பெயர்ச்சி ஆகிட்டார், இனிமே உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா கன்னி ராசிக்கு சனி பகவான் யோகமான கிரகம், அது ஜாதகத்துல யோகமானு பாத்துக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, கன்னி ராசிக்கு யோகமான கிரகம்னா சனி பகவான் தான். ஏன்னா அஞ்சுக்கும் ஆறு கூடிய உங்க ஆசையை நிறைவேற்ற சனி பகவான் வருவார் கோச்சார கிரகத்துல. அடுத்து ஆறு வேலையை முடிவு பண்ணக்கூடியவரா வருவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி வேலையில பிரச்சனை, வேலையை விட்டவங்க நிறைய பேர், வேலை கிடைக்காம அலையிறது நிறைய பேர், குடும்பத்துல ஒரு பிரச்சனை நிறைய இருந்துச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னி ராசி இதுக்கு முன்னாடி. இப்ப என்னன்னா, சனிபகவான் பேச உங்க ராசியை பாப்பாரா? இது சூப்பரான யோகம். ஏன்னா இனிமேல் தான் கன்னி ராசி நல்ல ஒரு வெற்றி பாதை நோக்கி போகக்கூடிய நேரம் வருது. அதனால சொல்றேன். அப்ப டைமிங் பக்காவா இருக்கு. கரெக்டா நீங்க பிளான் பண்ணி அடிச்சீங்கன்னா நெத்தி அடி அடிக்கலாம். கன்னி ராசிக்காரங்க பாருங்க, தைரியமா இருந்து ஒரு காரியத்துல இப்ப ஒரு முடிவெடுங்க. ஏன் தைரியமா இருக்க சொல்றேன்னா, சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து ஒரே ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி வரை உங்களுக்கு இருக்குது. கரெக்டா முடிவு பண்ணுங்க. ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயம் மாறும் பாத்துங்க. நான் சொல்றது ஏழு ஏப்ரல் ஏழு, ஏழாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு சுபிச்சம், ஒரு வெளிச்சம் கிடைக்கும் பாத்துங்க. நீங்க தைரியமா இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். தோல்விக்கே வேலை இல்லைங்க. இனிமேல் தோல்வியை நீங்க பார்க்க கூடாது. திருமணம் ஆகாதெல்லாம் திருமணம் கண்டிப்பா நடக்குங்க. திருமண பேச்சு பேசி முடிச்சு மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் திருமணம் கண்டிப்பா கன்ஃபார்ம். அடுத்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி தடை வராது. பெரிய அளவுல சாதிக்கக்கூடிய நேரம் படிப்பு கல்வியில நீங்க பாப்பீங்க.
கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்க வேலையோ படிப்பு கல்வி சார்ந்த விஷயமோ எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்கும். இப்ப இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, இல்ல இடத்த மாத்துறதோ, பூமியை மாத்தக்கூடிய யோகமோ, இது மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு தொழில் மாற்றம், வேலை மாற்றம் கண்டிப்பா பண்ணுங்க, நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இதுல எந்த ஒரு பிரச்சனையும் நான் சொல்ல மாட்டேன். அடுத்து பாருங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் அலையிறீங்க கேளுங்க. கன்னிராசி ஆமாம்பா, இனிமே இருக்காது. இப்ப குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து பூர்வீக இடம் வாங்கக்கூடிய அமைப்புகள், இட பிரச்சனைகள் எல்லாமே அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்க ஏப்ரல் மாசம் பதினாலுக்குள்ள நீங்க சால்வ் பண்ணீங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். தொழிலும் சூப்பரா இருக்கும், தொழிலும் நல்லா இருக்கும். ஒரு சுபகாரியம் சுப செலவு வீட்டுல கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், சுபகாரியமா இருக்கட்டும், வேலை வெளிநாட்டுல மாத்தக்கூடிய அமைப்பா இருக்கட்டும், எல்லாமே நீங்க மாத்திங்க. இப்ப வேலை மாத்த நான் மாத்த போறேன், வெளியூர்ல வெளிநாட்டுல மாத்த போனா கண்டிப்பா மாத்துங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். நான் சொல்றது வேலை உத்தியோகத்துல சொல்றேன். இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா பண்ணுங்க. லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும், எந்த ஒரு தடையும் இருக்காது. வருமானத்துல சொல்றேன், லாபம் வருமானம் இனிமே எந்த ஒரு தடையும் இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் இப்ப எடுங்க. சுக்கிரன் உச்சத்துல இருக்காரு. எப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறாருன்னா கரெக்டா பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. பதிமூணு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நீங்க லாட்ரி யோகத்தை வெளிநாட்டு வெளியூர்ல எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும். நீங்க எங்க போய் எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்களேன், இப்ப கவர்மெண்ட் சம்பந்தமா கண்டிப்பா கிடைக்கும். தனியார் பேங்க்லயும் லோன் கண்டிப்பா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களாம் நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வரலாம், பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில் நல்ல ஒரு மாற்றம் வரும். இனிமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. நிறைய பேருக்கு சொல்றேன், சனி பகவான் நல்லா இருந்தா நிம்மதியான ஒரு வாழ்க்கை இனிமே உண்டு இந்த கன்னி ராசிக்கு. பெண்களுங்க பாருங்க நல்லா இருக்கும். மெயினா படிப்பு கல்வியில பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்கம் அரசியல் வேலைக்கு எழுதுறவங்க லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தா கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு நான் மீண்டும் சொல்றேன் எழுதுங்க, நல்ல லைஃப் இருக்கு பாத்துங்க. டாக்குமெண்ட் எந்த ஒரு கோர்ட்டுக்கு சார் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், தாய்மாமா உறவா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை கண்டிப்பா வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்பா, முதல் நட்சத்திரம் இந்த உத்திரத்துல பிறந்த எதுவுமே தைரியமான குணமும் தன்மானமான குணம் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் நிறைய இருக்கும். இதுக்கு முன்னாடி பாருங்க எல்லாமே கஷ்டப்பட்டீங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. ஏன்னா ஒரு இடம் மாற்றம் மா- மாத்த போறீங்க. எப்ப வேலை மாற்றம் எப்ப வரும்னா ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் ஒரு சுப செலவு குடும்பத்துல வருது. வீடோ இடமோ இடமாற்றமோ வேலை மாற்றமோ உத்தியோக மாற்றமோ கண்டிப்பா இருக்கும், பாத்துக்கோங்க. எதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் போடாதீங்க. ஏப்ரல் பதினாலுல இருந்து மே மாதம் பதினாலாம் தேதி வரை ஒரு ஜாமீன் போடாம எந்த விஷயம் கொஞ்சம் கவனமா பயணிங்க. கொஞ்சம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா திடீர் லாட்ரி யோகம், திடீர் யோகம் நிறைய பேருக்கு வரலாம், பாத்துங்க. ஒரு பயணத்தை ரொம்ப அலையலாம், ஒரு அலைச்சல் அதிகமா இருக்கும், ஒண்ணும் கிடையாது. அதாவது ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அதுக்குள்ள நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. அரசாங்க வேலை கிடைக்கும், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், வேலை ஒத்துழைப்பு நல்லா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அடுத்து அஸ்தனத்துல பிறந்த ரொம்ப கற்பனை திறன் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்க ஆசை எல்லாமே நிறைவேற போதுங்க. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு கணவனுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை இருக்கும். இனிமேல் நல்ல ஒரு ஒற்றுமையா இருப்பீங்க. அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகத்தும் நல்ல ஒரு மாற்றம் வரும், தொழிலும் நல்லா இருக்கும். மெயினாக டீச்சர் வேலை பார்க்குறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவத்துறையில் உள்ளவங்க, இந்த கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ளவங்க, உணவு சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஏன்னா சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க நிறைய மருத்துவ செலவு, விரைய செலவு, நிறைய ஒரு மந்தமான தன்மை எல்லாமே நீங்க பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ஒரு ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளானீங்க, இனிமே ஆக மாட்டீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றியான ஒரு பாதையாக வரக்கூடிய அமைப்பு இந்த சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். லாபம், வருமானம், வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பாரு. நீங்க தைரியமா பயணிங்க, இனிமே உங்க பக்கம் வெற்றி கண்டிப்பா தேடி வரும். வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.